ஸ்ரீ ரமண அக்ஷரமண மாலையில் 85வது பாடலிலிருந்து பார்ப்போம். மொய்க்கிறேன் உன்னையே மோனம் வளருது, பீக்கிறேன் உடலையே சரணமையா, மோகம் பெருகுது முழு நிறைவாகுது, தாகம் தணிந்தேன் சரணமையா. பகவானே, உன்னையே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு மௌனம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. உடல் உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டிருக்கிறது. உடலே பீக்கிறேங்கிறான் புலவன். என்ன அர்த்தம் அப்படின்னா, உடலையும் அந்த ஆத்மாவையும் பிரிக்கிறதுக்கு முயற்சி செய்கின்றேன். உடல் உணர்வை நான் விட முயற்சி செய்கின்றேன், உதவுங்கள் ஐயா என்று பகவானை வேண்டுகிறான். மோனம் பெருகுது. பகவானோடு சேர்ந்த பிறகு மோனம் மட்டுமல்ல, பகவான் மீது மோகமும் பெருகிறது, முழு நிறைவாகிறது. பூரணத்துவம் பகவானோடு சேர்ந்த பிறகு நடக்கின்றது. தாகம் தணிந்தேன் சரணமையா. ஆன்ம தாகம் தணிந்தது, பூரணத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிறது என்ற கருத்தை முன்வைக்கிறார். மௌனம் மௌனம் உன்னிடம் நிலைக்கும், உயிரை ஒடுக்கும் சரணமையா. மௌனம் உன்னிடத்திலே நிலை பெறுகின்றது. உன்னை பார்த்து பார்த்து மௌனம்தான் வருது. ஆனால் அது என்ன பண்ணுறதுன்னா என்னுடைய உயிரை ஒடுக்கி விடுகிறது. உயிரை ஒடுக்கி அந்த பேரறிவில் பேருயிரில் என்னை இணைக்கிறது என்கின்றான் புலவன். யமபயம் இல்லை, யானும் இல்லை, அமைதியே உண்டு சரணம் ஐயா. அமைதி அதிகமாக ஆக நான் என்பது இல்லாமல் போகிறது. நானே இல்லாத போது யமபயம் எங்கிருக்கும் என்று கேட்கிறான் புலவன். யாரும் பாரார், யாரும் அறியார், யாரும் விழுகிறார் சரணமையா. பகவான் எல்லோரையும் ஆட்கொண்டு கொள்கின்றார். யாரும் பகவானுடைய அவர் தனித்தனியாக ஒவ்வொருவரையும் ஆட்கொள்கின்றார். மற்றவர்கள் பார்ப்பதில்லை, மற்றவர்கள் அறிவதில்லை. ஆனால் பலர் பகவானிடம் விழுந்து விடுகிறார்கள். சரணம் ஐயா, நானும் அப்படி விழுந்தவன் என்கின்றான் புலவன். ரம்மியம் ரம்மியம் ரமணம் வாழ்வே, ரம்மியம் சரணம் சரணம் ஐயா. ரமணா, உன்னோடு வாழ்வது ரமண வாழ்வு, ரம்மியமான வாழ்வு. உன்னை சரணமடைவதும் ரம்மியம், சரணம் சரணம் என்று பாடுகிறான். ராட்சதம் அழிக, ரம்மியம் பெருக, ரமணா ருசிப்பேன் சரணம் ஐயா. ராட்சச குணங்கள் என என்னிடம் அழிந்து போகட்டும், ரம்மியம் பெருகட்டும். ரமணா, உன்னையே நான் ருசிப்பேன், ராட்சச குணங்களை ரசிக்க மாட்டேன், ருசிக்க மாட்டேன், சரணடைகின்றேன் என்கின்றான். ரமணனை அடைந்தால் ருசி, ருசியே ரமணம், ருசியே சரிதம், ருசியே அனுபவம் சரணம் ஐயா.
ரமணம் ருசி, அதாவது ரசம் என்கின்ற இறை உணர்வு அது நமக்கு ஜாஸ்தியாகும். ரமண சரிதத்தை படிக்கும்போதும் ருசி அதிகமாகிறது. ரமணரோடு சேர்ந்து வாழும் அனுபவம் ருசிகரமானது என்கிறான் புலவன். ரோகம் நமக்கில்லை, யோகம் நமக்கில்லை, வேகமும் இல்லை சரணம் ஐயா. ரோகம் என்பதை நாம் எண்ணி பார்ப்பதில்லை. நோய் நம்மை பாதிக்காதவாறு வாழ கற்றுக்கொண்டிருக்கிறோம். யோகம் நமக்கில்லை, இறைவனோடு நாம் வேறுபட்டவர்களாக இல்லை. அதனால் யோகாசனம் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வேகமும் இல்லை. எந்த பொருளிலும் எந்த செயலிலும் ஒரு விவேகம் மட்டும் இருக்கிறது, வேகம் இல்லை, படபடப்பு இல்லை, அமைதியாக வாழ்கின்றோம். இதற்கு காரணம் பகவானே நீதான், உன்னை சரணடைகின்றேன் என்கிறான் புலவன். ரௌத்திரம் விட்டேன், ராகம் விட்டேன், சோகம் விட்டது சரணமையா. சிறிது சிறிதாக கோபங்களெல்லாம் போய்கொண்டிருக்கிறது. ராகம் என்றால் விருப்பு, ஒருவரிடம் காட்டுகின்ற அன்பும் குறைந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அன்பு பரந்தப்பட்ட அன்பு, ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்காக இருக்கக்கூடிய அன்பு இல்லை. உலகம் முழுவதையும் நேசிக்கின்ற அன்பு. ஆனால் சில குறிப்பிட்ட பேரை மட்டும் நேசிக்கின்ற அன்பு ராகத்தில் அமையும். அப்படி நான் வாழவில்லை, அதனால் எனக்கு சோகம் விட்டது. இதற்கு காரணம் நீதான் ரமணா என்று பாடுகிறார் புலவர். யோகத்தில் உள்ளோம், யோகம் வேண்டாம், விசாரம் வேண்டும் சரணமையா. ஆத்ம விசாரம் செய்யுங்கள், நீங்கள் பகவானோடு ஒன்றாக ஆகிவிடுவீர்கள். உங்களுக்கு தனியாக எந்த விதமான யோகமும் தேவையில்லை. ஆத்ம விசாரமே பெரிய யோகம் என்பது கருத்து. லேசாய் இதமாய் இருப்பதில்லாமல் மனமே போனது சரணம் ஐயா. எனக்கு மனம் போய்விட்டது, அதனால் நான் லேசாக உணர்கிறேன். இந்த உணர்வு இதமாக இருக்கிறது. மனம் என்பதே இல்லாமல் இருப்பது ஒரு அற்புதமான உணர்வு. அதிலே நான் மூழ்கி போயிருக்கின்றேன். இதற்கெல்லாம் காரணம் பகவானே நீங்கள்தான், உங்களை சரணடைகின்றேன் என்று புலவன் பாடுகிறான். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.